Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு 1/2 கிலோ எலும்பில்லாத கறியை கடையிலேயே நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். மட்டனை நல்லா கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மட்டனை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். மட்டனை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மட்டன்லேருந்து அதுவே தண்ணி வெளியில் வரும், அதில் வெந்தாலே போதும். பாருங்கள், நம்ம இதில் தண்ணியே சேர்க்கலை. ஆனால் இந்த மட்டன் வேக வேக அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுத்து வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 4-5 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, 7-8 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை போட்டு பவுடராக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதை போட்டு அரைச்சிட்டு அது கூடவே வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே பச்சையாக வச்சு அரைச்சிருக்கோம்ல, அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக இந்த மட்டன் கூடையே சேர்த்து நல்லா அதை வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இப்படி தான் இருக்குது. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, அப்புறம் ஒரு 4 டீஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மட்டனை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா செவந்து வந்தோன்னே எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.